SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பாவை கல்லூரியிலேருந்து ஒரு 5 நிமிஷம் பயணத்தில் 50 சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தா ஒரு சென்ட் வந்து 70,000 சொல்கிறாங்க. சுத்தகரைய சொத்து. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் குடியிருக்காங்க அந்த லேண்ட் ஓனரு. விற்று கொடுக்க சொன்னதால் நேரடி ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இந்த சொத்து முதலீட்டுக்கு நல்ல இடங்க. ஏன்னா நிறைய பேர் வாங்கி ரீசேல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு லாபகரமாக அமையுங்க. என்ன காரணம்னா இது வந்து கிராமத்து மண் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. கூடிய தார் ரோடு போட்டுருவாங்க. நல்லா லென்த் ரோடு பேசுங்க. இந்த சொத்து பிடிச்சிருந்துன்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்துக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதனோட டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காரு. பிடிச்சதுன்னா அழகாக நீங்கள் கரையம் பண்ணிக்கலாம். பார்த்துட்ருக்கீங்க, இதுதான் அந்த சொத்துங்க. எல்லாம் ஆமணக்கு பயிர் பண்ணியிருக்காங்க, கொட்டமுத்து. அதே மாதிரி மாட்டுக்கு தேவையான சோளம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. சுற்றிலும் பார்த்தா குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. அதாவது ஒரு நடுத்தர குடும்பம் வீடு கட்டி நிம்மதியாக இருக்கலாம். பாதுகாப்பில் அமைச்சிக்கலாம் லேண்டை சுற்றியும். இந்த சொத்து வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.